நாம் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த திருக்கோயிலானது ஆன்மீகத்தோடு மட்டும் இல்லாமல் தமிழ் மொழியோடையும் மிகவும் நெருக்கமான வரலாற்றை கொண்டதாக அமைந்திருக்கு. முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் ஒன்றாக விளங்கக்கூடிய பழமுதிர்சோலை முருகனுடைய திருக்கோயிலுக்கு தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். இந்த ஒரு திருக்கோயிலில் மட்டும்தான் ஒட்டுமொத்த அறுபடை வீடுகள்லையே முருகப்பெருமான் தம்பதி சமேதராக வீற்றிருந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாரு. இங்கே முருகப்பெருமான் தம்பதி சமேதராக அருள் பாலிப்பதனாலேயே கந்தசஷ்டி விழாவின் தொடர்ச்சியாக இங்கே திருக்கல்யாணமும் நடைபெறுது. சோலைமலை அப்படிங்கிற பெயரை கொண்டிருந்தாலும் பெரும்பாலும் பக்தர்களால் பழமுதிர்சோலை அப்படின்னு அறியப்பட்டு வரக்கூடிய இந்த இடத்திற்கு பல சிறப்புகளானது இருக்குது. வாங்க இந்த பதிவில் ஒன்று ஒன்றாக பார்க்கலாம். சைவ வைணவ பாரம்பரியங்கள் ஒன்றிணைந்து விளங்கக்கூடிய சிறப்பிற்குரியதாக இந்த திருத்தலமானது அமைந்திருக்கு. மலைக்கு கீழ்ப்பகுதியில் சுந்தர திருத்தோளோட பரமசுவாமின்னு அழைக்கப்படக்கூடிய கள்ளழகருடைய ஆலயமானது அமைந்திருக்கு. பெருமாளுடைய நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இந்த ஒரு திருத்தலமும் ஒன்றாக கருதப்படுது. இந்த மலைக்கு மேலே பழமுதிர்சோலை முருகப்பெருமானுடைய திருக்கோயிலானது அமைந்திருக்கு. மாமனும் மருமகனும் ஒரே மலையில இருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரம் ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானது இந்த கோயில் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில் இந்த கோயிலில் வேல் மட்டும்தான் வழிபாட்டில் இருந்திருக்கு. பிற்காலத்தில் தான் வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமானுக்கு ஞானதான ஆதி வேலுடன் கூடிய ஒரே பீடத்தில் நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கக்கூடிய சிலையானது அமைக்கப்பட்டிருக்கு. ஆதி காலத்தில் வழிபடப்பட்ட வேலுடைய பெயராலேயே இங்கு அருள் பாலிக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு வெற்றிவேல் முருகன் அப்படிங்கிற பெயரானது வழங்கப்பட்டிருக்கு. இந்த கோயிலானது தமிழ்நாடு அரசுடைய இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் நல்ல முறையில் பராமரிக்கப்பட்டு நிர்வகிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த திருக்கோயில் அமைந்திருக்கக்கூடிய பகுதியுடைய பெயர் பழமுதிர்சோலை அப்படின்னு குறிப்பிட்டிருந்தோம். எல்லா பெயருக்கும் ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? கண்டிப்பாக இந்த பெயருக்கும் ஒரு காரணமானது இருக்கு. திருமுருகாற்றுப்படையில் வரக்கூடிய பழமுதிர்சோலை அப்படிங்கிற சொல்லுக்கு நச்சினார்க்கினியர் பழங்கள் முற்றி உதிர்ந்து கிடக்கக்கூடிய பசுமை நிறைந்த சோலை அப்படின்னு உரை எழுதியிருக்காரு. இந்த திருக்கோயிலுடைய தல புராணத்திற்கும் இந்த பகுதியுடைய பெயராக பழமுதிர்சோலை அப்படின்னு அழைக்கப்படுவதற்கும் நெருங்கிய தொடர்பானதும் இருக்கு. கந்தபுராணத்துடைய துதிப்பாடல்ல வள்ளியம்மைய முருகன் திருமணம் செய்து கொள்வதற்காக கானகத்துக்குள்ளர விநாயகரை யானை போல வந்து உதவும்படி முருகப்பெருமான் அழைச்சிருக்காரு. அப்படி முருகன் விநாயகரை அழைச்ச இடம்தான் இந்த பழமுதிர் சோலை அப்படின்னு கச்சியப்ப சிவாச்சாரியார் குறிப்பிடுறாரு. முருகப்பெருமான் வள்ளியோடு தொடர்பு இருக்கக்கூடியதாக இந்த மலை அமைந்திருக்கிறதுனால இதுதான் வள்ளிமலை அப்படின்னு ஒரு சாரார் தெரிவிக்கிறாங்க. ஆனால் முருகப்பெருமானுடைய பெரும் பக்தரான அருணகிரிநாதருடைய திருப்புகழ்ல வள்ளிமலையையும் பழமுதிர்ச்சோலையும் தனித்தனியே பாடியிருக்காரு. மேலும் பழமுதிர்ச்சோலையில் இன்றும் காணப்படுகிற நூபுரு கங்கை அப்படிங்கிற சிலம்பாற்ற பழமுதிர்ச்சோலைக்கான பாகத்தில் திருப்புகழில் குறிப்பிட்டிருக்காரு அருணகிரிநாதர். இதனாலேயே முருகனுடைய பழமுதிர்ச்சோலை வேறு, வள்ளிமலை அப்படிங்கிறது வேறு அப்படிங்கிறது நிரூபணமாவதோட பழமுதிர்ச்சோலை முருகனுடைய ஆறாவது படைவீடாக கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுது. இதுவரைக்கும் இந்த திருக்கோயில் பற்றின பல தகவல்களை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த திருக்கோயிலுக்குரிய தல வரலாறை பற்றியும் நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அப்பனுக்கும் சுப்பனுக்கும் திருவிளையாடல் செய்ய சொல்லியா தரணும். ஒரு படத்தில் சொல்லுவாங்க இல்லையா, சேட்டை பிடிச்ச பையன் சார் இந்த பையன் அப்படின்னு. அதுபோல் அறுபடை வீடுகள்லையும் ஒவ்வொன்றிலும் திருவிளையாடல் புரிஞ்சவர் தான் இந்த அழகன் முருகன். இந்த திருத்தலத்திலையும் ஒரு திருவிளையாடலை அவர் செஞ்சிருக்காரு. அதுவும் அவருடைய பக்திகிட்டேயே செஞ்சிருக்காரு. ஒரு சமயம் தாம் முருகன் மீது வைத்திருக்கக்கூடிய அதீத பக்தியாலையும் தமிழ் மீது இருக்கக்கூடிய பற்றாலையும் தமிழ் புலமையாலையும் ஔவையாருக்கு ஒரு அகங்காரமானது ஏற்படுது. உலகம் சமநிலை பெற வேண்டும், இங்கு உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும் அப்படின்னு தன்னுடைய பக்தியின் மூலமாக உலகிற்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டிய ஔவையிடமே அகங்காரமானது மேலோங்கியதால தன்னுடைய பக்தியை அந்த அகங்காரம் அப்படிங்கிற பேய்கிட்டேருந்து விடுவிக்க எண்ணினார் முருகன். ஒரு சமயம் அவ்வை பிராட்டியார் மதுரைக்கு காட்டு வழியாக நடந்து போகிறாங்க. அந்த நேரத்தை பயன்படுத்திக்க நினைச்ச முருகப்பெருமான் வழியில ஆடு மேய்க்கக்கூடிய சிறுவனாக தன்னுடைய தோற்றத்தை மாற்றிக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு நாவல் மரத்துடைய கிளை மேலே ஏறி அமர்ந்து கொள்றாரு. நடந்து வந்த களைப்பாலையும் வயோதிகத்தாலையும் மரத்தடியில சற்றே அமர்ந்து ஓய்வெடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க ஔவையார். நீண்ட தொலைவும் பயணம் செய்து வந்ததுனால அவங்களுக்கு களைப்பானது ஏற்படுது. இதனால வயிறும் பசிக்க செய்யுது. அந்த நேரம் சில ஆடுகளுடைய சத்தமானது ஔவையாருக்கு கேட்குது. இங்க யாரோ இருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஔவையாரும் சுற்றியும் முற்றியும் பார்க்க அந்த நேரம் மரக்கிளையில ஆடு மேய்க்கக்கூடிய ஒரு சிறுவன் அமர்ந்திருக்கான் அப்படிங்கிறதையும் பார்க்குறாங்க. அதோட அந்த மரத்துல நிறைய நாவல் பழங்கள் இருக்கிறதையும் அந்த பழங்களால இவங்களுடைய பசியை ஆற்ற முடியும் அப்படிங்கிறதையும் அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. உடனே அந்த சிறுவன்கிட்ட, குழந்தாய், எனக்கு பசிக்கிறது, சிறிது நாவல் பழங்களை பறித்து தர முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு ஆடு மேய்க்கும் சிறுவனுடைய வேடத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் பல உள் அர்த்தங்களோட சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா அப்படின்னு அவையை பார்த்து கேட்குறாரு. அவ்வைக்கோ அந்த ஆடு மேய்க்கக்கூடிய சிறுவனுடைய கேள்வி புரியலை. பழத்தில் என்னப்பா சுட்ட பழம் சுடாத பழம் இருக்கு, எனக்கு இப்போ பசிக்குது, பசியாற்றக்கூடிய சுடாத பழத்தையே கொடுப்பா அப்படின்னு கேட்டுடுறாங்க. சுடாத பழம் வேணுமா, சரி உலுக்கி விடுறேன், சுடாத பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க அப்படின்னு முருகப்பெருமானும் அங்கே இருக்கக்கூடிய நாவல் மரத்துடைய கிளை ஒன்றை உலுக்கி விடுறாரு. அப்போ நிறைய நாவல் பழங்களானது அந்த மரத்துலேருந்து கீழே மண்ணில் விழுது. அந்த பழங்களை பொறுக்கி எடுத்துக்கொண்ட அவ்வை, பழத்தில் மணல் ஊட்டியிருக்கே, இதை எப்படி நீக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வாயால் ஊதுறாங்க. இதை பார்த்து கொண்டிருந்த அந்த சிறுவனாகிய முருகப்பெருமானோ, என்ன பாட்டி பழம் சுடுதா அப்படின்னு கேட்குறாரு. ஒரு உணவுப் பொருளை நாம் சாப்பிடும் பொழுது அது சூடாக இருந்தது அப்படின்னா நம்ம சாதாரணமாக அதை ஊற்றி சாப்பிடுவோம் இல்லையா? அது போல தான் கீழே கிடந்த மண்ணில் பழம் ஊட்டியிருக்குன்னு அவ்வை எடுத்து அதை ஊத முருகப்பெருமான் என்ன பாட்டி பழம் சுடுதா அப்படின்னு கேட்டிருக்காரு. இதற்காக தான் ஆரம்பத்திலேயே சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமான்னு முருகப்பெருமான் கேட்டிருக்காரு. இதை எல்லாவற்றையுமே ஒரு கணத்திலேயே புரிஞ்சுக்கிறாங்க ஔவையார். கண்டிப்பாக இந்த சிறுவன் சாதாரணமானவன் கிடையாது, இவன் மனிதனாக இருக்கக்கூட வாய்ப்பு இல்லை. குழந்தாய் நீ யாரப்பா அப்படின்னு ஆடி மேய்க்கக்கூடிய சிறுவனுடைய வேடத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நோக்கி கேள்வி கணைகளை தொடுக்கிறாங்க ஔவையார். அந்த கணமே சிறுவன் வேடத்தில் இருந்த முருகப்பெருமான் மரக்கிளையிலிருந்து கீழே குதிச்சு அவருடைய சுய ரூபமான முருகப்பெருமானுடைய சுயரூபத்தை காமிக்கிறாரு.
இந்த கேள்வியை கேட்ட உடனே ஔவைக்கு இருந்த அகங்காரமானது அவங்கள விட்டு நீங்குது. எந்த விதமான கலையாக இருந்தாலும் சரி, விளையாட்டாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, அதில் ஒரு மனிதனுக்கு ஆணவம் அகங்காரம்லாம் வந்துடுச்சு அப்படின்னா அவன் மனிதனாகவே நடந்து கொள்ள மாட்டான். இதற்காக தான் ஆதி காலத்திலேயே முருகப்பெருமான் எப்படி ஒரு திருவிளையாடலை செஞ்சு என்றைக்கும் எவருக்கும் ஆணவமோ அகங்காரமோ ஏற்படக்கூடாது அப்படின்னு ஔவையை வச்சு ஒரு திருவிளையாடலானது செய்வித்திருக்காரு. இன்றைக்கும் சோழமலையில் முருகப்பெருமானுடைய கோயிலுக்கு சற்று மேலே நாம் போகும் பொழுது அங்கே இந்த திருவிளையாடல் நடந்த நாவல் பழ மரமானது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இத்தனை சிறப்புகளை கொண்ட பழமுதிர்சோலை முருகப்பெருமானை நம்ம வெள்ளிக்கிழமைகளில் தரிசனம் செய்தோம் அப்படின்னா பல பலன்களானது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சிறப்பு மிக்க வெள்ளிக்கிழமைகளில் முருகப்பெருமானுக்கு தேனும் தினைமாவும் நைவேத்தியமாக படைக்கப்படுது. அறுபடை வீடுகளில் இங்கே மட்டும்தான் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோட அருள் பாலிக்கிறாரு. இதனாலேயே இந்த திருத்தலத்திற்கு வந்து நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய திருமண தடையானது விலகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையானது இருக்குது. அதோட புத்தர பாக்கியம் வேண்டுபவர்களுக்கும் கல்வி சிறப்பிற்காக வேண்டுபவர்களுக்கும் இந்த திருத்தலமானது ஒரு சிறப்பான திருத்தலமாக விளங்குது. இங்கே அருள் பாலிக்கக்கூடிய முருகப்பெருமான்கிட்ட உங்களுடைய பிரார்த்தனைகளை வேண்டி அவை நிறைவேறிய பிறகு முருகப்பெருமானுக்கு பாலாபிஷேகம் செய்து வஸ்திரங்கள் சாற்றி வழிபடுவதானது இங்கே நடைமுறையில் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய நூபுர கங்கை அப்படிங்கிற தீர்த்தத்தில் நீராடி அருகிலேயே இருக்கக்கூடிய காவல் தெய்வமான ராக்காயி அம்மனையும் பல பக்தர்கள் தரிசனம் செய்கிறாங்க. சாதாரணமாக நாவல் பழங்கள் ஆடி ஆவணி மாதத்தில் தான் பழுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஒரு திருத்தலத்தில் மட்டும் முருகனுடைய திருவருளால் சஷ்டி மாதமாகிய ஐப்பசியிலையும் பழுக்கிற அதிசயத்தை நம்மளால் பார்க்க முடியுது. இந்த பழங்களாலேயே இங்கே இருக்கக்கூடிய அந்த நுபுர கங்கை தீர்த்தமானது ரொம்பவே சுவை மிக்கதாகவும் இருக்குது. பழமுதிர்ச்சோலையில் அமைந்திருக்கக்கூடிய இந்த முருகப்பெருமானுடைய திருக்கோயிலில் கந்தசஷ்டி விழாவானது முக்கிய விழாவாக கொண்டாடப்படுது. கந்தசஷ்டி விழாவிற்கு அடுத்ததாக இங்கே திருக்கல்யாண வைபோகமும் நடைபெறுது. முருகனுக்குரிய தைப்பூசம், வைகாசி விசாகம், கிருத்திகை ஆகிய நாட்கள்லையும் இங்கே சிறப்பு பூஜைகளானது நடைபெறுது. இந்த திருக்கோயிலானது காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை திறந்திருக்கும். மதுரை மாநகரிலிருந்து வடக்கே இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய அழகர் மலையுடைய உச்சியில தான் பழமுதிர் சோலையானது அமைந்திருக்கு. மதுரையில் அமைந்திருக்கக்கூடிய பெரியார் பேருந்து நிலையத்திலிருந்து இங்கே அடிக்கடி பேருந்து வசதிகளானது இருக்குது. மேலும் கோயில் நிர்வாகத்தால் அடிவாரத்திலிருந்து மலை உச்சிக்கு அடிக்கடி பல வாகனங்களானதும் இயக்கப்படுது. காரில் செல்பவர்கள் தனி கட்டணம் செலுத்தி அவர்களுடைய கார்கள்லேயே திருக்கோயிலுக்கு பயணமாகலாம். நீங்களும் இந்த திருக்கோயிலுக்கு போய் இறைவனுடைய அருள் பெறுவதற்கு உதவியாக இந்த திருக்கோயில் அமைந்திருக்கக்கூடிய பகுதியுடைய கூகுள் மேப் லிங்கானது இந்த பதிவுடைய டிஸ்கிரிப்ஷனில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இது போலவே மற்றொரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை யாத்ரீகனுடைய ஆன்மீக யாத்திரை தொடரும்.